Hi friends, welcome to my channel. Idli, dosa, சாதம், சப்பாத்தி, பூரிக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி டேஸ்டியாக காலிஃப்ளவரில் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் வெந்நீர் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு சின்ன சைஸ் காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா அந்த வெந்நீரில் ஊறட்டும். அப்போ தான் இந்த காலிஃப்ளவரில் உள்ள பூச்சியெல்லாம் செத்து போயிடும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் தண்ணி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் மல்லி, ஃபஸ்ட்டு அதை நல்லா வறுத்துக்கலாம். மல்லி நல்லா மணம் வந்த பிறகு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, பத்து போல் முந்திரி பருப்பு, லாஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சூடு ஆறின பிறகு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அதில் நீளமாக நறுக்கின ரெண்டு பெரிய வெங்காயம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆன பிறகு ஒரு பெரிய தக்காளி பழத்தை நீளமாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது சூடு ஆறின பிறகு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே கடாயில் நம்ம தண்ணியில் ஊற வச்சுருந்தா அந்த காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அதே கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதும் ஃபஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. டூ மினிட் நல்லா இதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட அரைச்சி வச்சுருக்க பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வத்தல் தூள் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி மசாலாவில் இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த மசாலா கூட காலிஃப்ளவரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு கிளாஸ் தண்ணி, கா கப் நல்லா கெட்டியான தயிர், கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ எண்ணெய் எல்லாம் பிரிய ஆரம்பிச்சிட்டு லாஸ்ட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக கிரேவி ரெடி ஆகிட்டுன்னு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆகிட்டு. இட்லி, தோசை, சாதம், பூரி, சப்பாத்தி, ஆப்பத்து கூடலாம் வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.